தடுப்பு முகாம்களில் அடைப்பு, முஸ்லிம்கள் அச்சம். அசாமில் இருபத்தெட்டு குடும்பங்களை சேர்ந்த இஸ்லாமியர்கள் வெளிநாட்டினர் என்று கூறி தடுப்பு முகாம்களில் அடைக்கப்பட்டனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருபத்தெட்டு குடும்பங்களை சேர்ந்த தலா ஒரு நபரை விசாரணை என்ற பெயரில் அழைத்த காவல்துறை அவர்களிடம் சில ஆவணங்களில் கையெழுத்து பெற்றுவிட்டு பிறகு மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை எஸ்பி அலுவலகத்தில் ஆஜரான ஒவ்வொரு குடும்பத்தை சேர்ந்த மொத்தம் இருபத்தெட்டு பேர் திடீரென்று பேருந்து ஒன்றில் ஏற்றப்பட்டு தடுப்பு முகாமிற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அவர்களை விட்டுவிடுமாறு உறவினர்கள் கதறி அழுத சம்பவம் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர்கள் அனைவரும் வங்க தேசத்தினர் என்றும் அவர்கள் இந்திய குடியுரிமையை நிரூபிக்கவில்லை என்றும் அசாம் மாநில பாஜக அரசு தெரிவித்துள்ளது. அசாமில் சுமார் ஒரு லட்சத்து இருபதாயிரம் பேர் சந்தேகத்திற்குரிய குடிமக்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளனர். சுமார் ஐம்பதாயிரம் பேர் வங்க தேசத்தினர் என்று வெளிநாட்டு தீர்ப்பாயம் முடிவு செய்துள்ளது. இவர்களில் முஸ்லிம்கள் மட்டுமன்றி இந்துக்களும் அடக்கம். ஆனால் இந்துக்களுக்கு குடியுரிமை அளிக்கப்படும் என்றும் முஸ்லிம்கள் மட்டுமே வெளியேற்றப்படுவார்கள் என்றும் அசாம் மாநில பாஜக முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா தெரிவித்துள்ளார். இஸ்லாமியர்கள் குறிவைத்து வெளியேற்றப்படுவதை கண்டித்து பெரும் போராட்டம் நடத்த அசாம் மாநில முஸ்லிம் மாணவர் அமைப்புகள் முடிவு செய்துள்ளன. மக்களவைத் தேர்தலில் எதிர்க்கட்சிகள் பெரும் பலம் பெற்றுள்ள நிலையில் இந்த விவகாரத்தை எப்படி கையாளப் போகின்றார்கள் என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது.